வணக்கம் மக்களே. இந்தா இருக்காங்களா அக்கா பக்கத்தில், இவங்க கனிமொழி, தூத்துக்குடி மாவட்டத்துடைய தற்போதைய எம்பி. இதோட 4 வாட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் 2வது எம்பியாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி மத்திய மந்திரி வேறு. ஏன் பீகார் சைடில் கூட ஒரு 7 மாதம் உள்ளே இருந்தாங்க. 2G ஊழலில் கலைஞருடைய 3வது மனைவிக்கு பிறந்த கனிமொழி அக்கா. இப்போ இருக்கிற சிஎம் ஐயா மு.க. ஸ்டாலினுடைய சிஸ்டர், தங்கச்சி. இப்போ இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னு எல்லாம் தெரியும். இவங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் செய்த சாதனை என்னன்னு கேட்டால் வேதனை தான் அதிகம். திமுக சாதாரண வார்டு கவுன்சிலர் கூட 50 கோடி சம்பாதிச்சிருப்பான் இந்த 5 வருஷத்தில். அப்போ அக்கா எவ்வளோ இருக்கும்? அக்கா நினச்சா சொந்த காசில் தூத்துக்குடி மாவட்டத்தில் என்ன வேணாலும் செய்யலாம் மக்களுக்கு. ஆனால் அதெல்லாம் அக்கா செய்யலை. ஏன்னா தமிழ்நாட்டுடைய இளம் விதவைகளின் சங்க தலைவி அக்கா தான். அது நாட்டுக்கே தெரியும், நான் சொல்லலை, ஏற்கனவே அம்மையாரே சொல்லிட்டாங்க இருக்கும்போது. இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மோடி ஒரு திட்டம் கொண்டு வந்தார், வீட்டுக்கு வீட்டுக்கு குடிநீர்னு சொல்லி ஒரு 7 வருஷம் முன்னாடி கொண்டு வந்தார். அதை முக்கால்வாசி செயல்படுத்திட்டாங்க. அக்கா என்ன பண்ணியிருக்காங்க, எங்கள் ஊர் பஞ்சாயத்தும் சரி, தூத்துக்குடியில் எங்கேயும் சரி, அந்த தோண்டி பைப்பு போடுறதுக்கு வீட்டுக்கு வீடு குடிநீருக்கு சில இடத்துல தோண்டிட்டு ரோடே போடலை. அதுக்கெல்லாம் சேர்த்தா மத்திய அரசு நிதி ஒதுக்கியிருக்கு. ஆனால் இவங்க செய்யவே இல்லை. அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்தை வந்து 3 வருஷமாக எங்கள் ஊரில் கிடப்பில் போட்டிருக்கு. தோண்டின ரோடு போட முடியல. இவங்கக்கிட்டே மனு கொடுத்தோம்னா இவங்க தான் ஆளுங்கட்சி மாநிலத்தில் நடவடிக்கை எப்படி எடுப்பாங்க? எடுக்க மாட்டாங்களே. ஏன்னா ஆட்சி அதிகாரம் இவங்கள இருக்குல்ல. அடுத்தவங்க மீது ஏன்னா கேஸ் போடு, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம மேலான கேஸ் திருப்பி உள்ளே போடுவாங்க. ஆனால் இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க புகார் கொடுத்தா. இப்போ நான் புகார் யார் மேலே கொடுக்குறது? அக்கா மேலேயா, பஞ்சாயத்துலையா? பஞ்சாயத்தில் கேட்டோம்னா அவங்க சொல்கிறாங்க நிதி இன்னும் சரியாக ஒதுக்கலை, நிதி முடியல அப்படின்னு. 3 வருஷம் பெண்டிங் கிடக்குது, தெருவில் எங்கேயும் தண்ணி கிடையாது. இதுதான் மத்திய அரசு கொடுத்த நல்ல திட்டத்தை இந்த மாநில அரசு செயல்படுத்துது. அதுக்கு அந்தந்த எம்பி பண்ணணும். அக்கா கனிமொழி எல்லாத்துக்கும் ராமத்தை போட்டுச்சு. இது மட்டும் கிடையாது. இப்போ அக்கா என்னென்னா, கிராம கிராமத்துக்கு இப்போ தேர்தல் வந்துருச்சு. 4 வருஷம் 5 வருஷம் சட்டசபை தேர்தல் வருது. கிராம கிராமத்துக்கு அக்கா பஞ்சாயத்தில் மீட்டிங் போட்டாங்க. எப்படி? ஓட்டுக்கு 2000, பஞ்சாயத்துக்கு மீட்டிங் போட 200 ரூபா ஒரு ஆளுக்கு. ஆனால் அதில் வந்து நாங்கள் என்ன உங்களுக்கு ஏதாவது குறையான்னு கேட்கலாம் மாட்டாங்க அக்கா. அந்த குறையெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதை எப்படி செய்வாங்க? குறை தான் புள்ள குறையாக இருக்குது எப்படி கேட்பாங்க? நாங்கள் செய்த சாதனையை பெருமையாக பேசிக்குவாங்க அக்கா. தூத்துக்குடி மாவட்டத்தில் பஞ்சாயத்து பஞ்சாயத்தையும் அக்கா இதான் பண்ணிகிட்டு இருக்கு. ஏன்னா 2026க்கு 26க்கு அப்புறம் திமுகங்கிற கட்சி இருக்குதான், கட்சியே அது வந்து அழிவுக்கு ஆரம்பம். இவங்க செய்த கொடுமையில் பார்த்தா மனுஷனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வயிற்று எரிச்சல் வருதுங்க. அதாவது ஹிட்லர் ஆட்சி மாதிரி இவங்க பண்ணுறாங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் அரசு அதிகாரிகள் செயல் திட்டங்கள் எதுவுமே கிடையாது. அதான் உண்மை.